முந்தா நேற்று தான் நம்ம பீரோலுக்குள்ளே இந்த எலி போய் சாரியை டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு. அதுலேருந்து ஒரு மாதிரி பீரோலுக்குள்ளே ஒரு பேட் ஸ்மெல் வர மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி, இன்றைக்கி எல்லாத்தையுமே அள்ளி நீட்டாக க்ளீன் பண்ணி வேறு எதுவும் சாரீ டேமேஜ் இருக்கா அப்படின்னு பார்த்து ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக மழை வர மாதிரி தான் இருந்தது. பட் ஒரு மதிய டைமில் லைட்டாக தூத்தல் விழுந்தது. பேஞ்சால் நல்லா பெரிய மழையாக வந்தால் மட்டும்தான் இந்த வருஷம் விவசாயத்தை கொஞ்சம் நம்ப முடியும். இப்படி லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி தூத்தல் விழுந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அத்தை ஈவினிங்லேருந்து இன்றைக்கி என்ன சமைக்கிறது, அது ஒப்புமா இது ஒப்புமான்னு கேட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடமாடிட்டே தெரிஞ்சாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அன்றைக்கி தக்காளி சாதம் வச்சுருந்தீங்களா, நல்லா இருந்தது, இன்றைக்கி அதே மாதிரி செஞ்சு தரியான்னு கேட்டாங்க. அன்றைக்கி ஒரு வார்த்தை கூட நல்லா இருக்குன்னு சொல்லலை. இன்றைக்கி எதுக்கு செய்யணும்னு கேட்கும்போது நல்லா இருந்தது அன்றைக்கி, நான் சொன்னேன் உன் காதில் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கேரட்டுலாம் இருந்ததா, கேரட் உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு சும்மா வெஜிடபிள் சாதம் மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணியிருந்தேன். தக்காளி சாதம் வச்சது மாதிரி தான், பட் எக்ஸ்ட்ரா அந்த உருளைக்கிழங்கு கேரட்டு போட்டதுனால இது வந்து காய்கறிகள் சாதம் அவ்வளோதான். போன டைம் செஞ்ச மாதிரி தான் அதே டேஸ்ட் அப்படியே தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் உப்பு லைட்டாக கம்மியாயிருச்சு. ஆனால் அத்தையும் சரி அப்பத்தாவும் சரி ஓகேன்னு தான் சொன்னாங்க. அத்தை அந்த டைம் சாப்பிட்டு முடிக்கிற வரை சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி உண்மையாகவே நல்லா இருந்தது. சாதமும் நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக இருந்தது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ஆனாந்தூர் செக்கப் போகணுமா ஜிஹெச்சுக்கு. அதுக்காக ரிப்போர்ட் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் இருந்தது, எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு நம்மளும் தூங்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் வம்சிகா ஸ்ரீ அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.